இந்த கார்த்திகை மாசத்துல இந்த சங்குங்கிறது ஒரு வீட்டுல முதல்ல வச்சிருக்கணுமா? வச்சிருக்கணும்னா அதனுடைய முக்கியத்துவம் என்ன?
ஒரு வீட்டுல வந்து இறை வழிபாடு அப்படின்றத நம்ம செய்யும் பொழுது ஒவ்வொரு தனிப்பட்ட சங்கல்பங்கள் வைக்கப்படும், கோரிக்கைகள். இந்த கோரிக்கை நிறைவேற்றுவதற்கும் குருவின் பார்வைக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. ஏன்னா அதிர்ஷ்டம், நல்ல நேரம், விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய கிரகம் அனைத்துமே குரு பகவான் தான். அப்ப இந்த இடத்துல நம்ம கோடீஸ்வர நிலையை பெற வேண்டும் என்றால் வியாழக்கிழமை பூச நட்சத்திரத்தில் valumpuri sangu, அதிலும் குறிப்பாக ஆகால விஷத்தை வந்து எப்படி வந்து வலம்புரி சங்குல ஊற்றி உண்டதனாலதான் அவருக்கு எந்த தொல்லையும் அல்லன்றது உண்மையான விஷயம்.
ஆமா ஆமா.
இந்த சங்க நிதி, இந்த பதும நிதின்னு ரெண்டு நிதிகள் இருக்காங்க இல்லையா, இந்த இரண்டு நிதிகளுமே உயர்ந்த நிதிகளாய் நம்ம வீட்டுல என்ன பண்ணுவாங்கன்னா எழுந்தருளி நமக்கு நன்மை அளிப்பார்கள்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் சிவஸ்கந்தா குருகுல ஜோதிட நிறுவனர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் டாக்டர் சிவகு சத்யசீலன் நம்மளுடைய குருஜி வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
கார்த்திகை மாத பதிவுல வந்து கார்த்திகை மாசத்துக்கும் சங்குக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த கார்த்திகை மாசத்துல நம்ம இந்த சங்குங்கிறது ஒரு வீட்டுல முதல்ல வச்சிருக்கணுமா? வச்சிருக்கணும்னா அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய சிறப்புகள்?
அதாவதுமா, ஒரு மனிதருடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவினுடைய அருட்கடாட்சம் நிறைய கிடைக்கணும்னு அனைத்து மனிதர்களுக்கும் வேண்டுதல் உண்டு. ஒரு வீட்டுல வந்து இறை வழிபாடு அப்படின்றத நம்ம செய்யும் பொழுது ஒவ்வொரு தனிப்பட்ட சங்கல்பங்கள் வைக்கப்படும், கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகள் வந்து மனித வாழ்க்கையில ஏன் இருக்கிறது அப்படின்னா, மனிதர்கள் மட்டும்தான் எதிர்காலத்தை பற்றி அதிகமாக கவலைப்படக்கூடியவர்கள். இப்போ மகான்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கும் எதிர்காலத்துக்கும் எந்தவித சம்பந்தமுமே கிடையாது.
சம்மந்தமே இல்லை. ம்
அவர்களுடைய விஷயங்கள் எல்லாமே எப்படி இருக்கும்னா இறைவனிடத்தில் சரணாகதி தத்துவம், பிறவா நிலை. ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா ஆசைகளை கொஞ்சம் வளர்த்து வளர்த்து பூமியில் ஆசை இருக்கிற வரையும், மனமும் உடலும் நேசிக்கிற வரையில் நம் பூமியில் என்ன செய்து கொண்டிருப்போம், பிறந்து கொண்டுதான் இருப்போம்.
இருப்போம்,
ஆனா அந்த பிறப்பினுடைய நிலை எப்ப தெரியுமா ஒரு முழுமை அடையும், எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சிட்டோம் அப்படின்னும் போது முக்தியை வந்து தானா அந்த உடல் என்ன பண்ண ஆரம்பிக்கும்னா தேட ஆரம்பிக்கும்.
அனுபவிச்சிருக்கோம்,
என்னை பொறுத்தளவு முக்தியை பொறுத்தளவுல முக்தி பற்றிய சிந்தனையை வந்து கடவுள் அழகா படைச்சிருக்கார். மனிதனுடைய வயதுன்னு நூத்தி இருபது வருஷம் படைத்திருக்கிறார் இல்லையா, அதுல ஒரு அறுபது வயதுக்கு பிறகு நம்மளே நினைச்சாலும் அந்த இளமையை நம்மளால என்ன பண்ண முடியாது, திருப்பிக்க முடியாது.
திருப்பி கொள்ளணும்.
ஆசையை என்ன பண்ண முடியாது, திருப்பி கொள்ள முடியாது. அப்ப இருக்கும் பொழுது சுறுசுறுப்பும் ஆரோக்கியமும் தேக வலிமையும் இருக்கும் பொழுது சிறப்பா வாழ்க்கையில வாழ்ந்துடணும். ஆனா அறுபது வயதுக்கு மேல சிறப்பா வாழணும்னு ஆசையை நம்ம வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தோம்னா அது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அது நிறைய பிரச்சனைகளையும் மனிதனுக்கு என்ன பண்ணும்னா ஏற்படுத்தும். அப்ப முக்தியை பத்தி ஒரு மனிதன் அறுபது வயதுக்கு மேல் சிந்தித்தாலே சிறந்தது அப்படின்றதுதான் நான் எல்லாருக்குமே என்னுடைய மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்து. சரி, இந்த கோரிக்கை நிறைவேற்றுவதற்கும் குருவின் பார்வைக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. ஏன்னா அதிர்ஷ்டம், நல்ல நேரம், விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய கிரகம் அனைத்துமே குரு பகவான் தான். இந்த குரு பகவானாகப்பட்டவர் கடக ராசியில் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரத்தில் தான் என்ன அடைகிறார்னா உச்சம் அடைகிறார்.
உச்சம் அடைகிறது.
அந்த பூச நட்சத்திரத்தின் குறியீடு valumpuri sangu. இப்ப valumpuri sangu அப்படின்னு நீங்க எடுத்து கவனிச்சு பார்த்தோம்னா கடக ராசி என்பது ஒரு கடல் தத்துவ ராசி. கடக ராசி என்பது என்ன? ஒரு கடல் தத்துவ ராசி.
கடல் ராசி.
இப்ப நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், கடகம்னாலே சந்திரன், சந்திரன்னாலே வெண்மை, சங்கு என்றாலும் வெண்மை, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும், அது வந்து மாறவே மாறாது.
மேன்மைதான்.
அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓம் அப்படின்றதும் குரு குருவோடைய அனுகிரகம் தான். ஓம் அப்படின்றது மந்திரம்னாலே குரு தான், மந்திரம்னாலே என்ன?
குரு
குரு தான். அப்போ ஓம்கார வடிவம் இயற்கையிலேயே ஒரு பொருள்ல இந்த பூமியில உருவாகுது அப்படின்னா அது வலம்புரி சங்குல தான். அப்போ இந்த இடத்துல வந்து சந்திரன் அப்படின்ற தன்மையில எதை போட்டாலுமே அதை சுரந்து தரும். சந்திரன் அப்படின்றது எதை போட்டாலுமே அதை என்ன பண்ணும்? சுரந்து தரும்.
சுரந்து தரும்,
அப்போ valumpuri sangu என்பது என்ன செய்யும்னா ஒரு வீட்டில் ஓம்காரநாதத்தை அதிகமாக என்ன செய்யும்னா ஒலிக்க செய்யும். அப்போ அந்த valumpuri sangu நம்ம வீட்டுல இருக்கும் பொழுது நம்மளுக்கு தெரியாமலேயே ஓம்காரநாதம் என்பது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும்? ஒலித்து கொண்டே இருக்கும்.
ஒலித்து கொண்டே இருக்கும்.
நிறைய பேர் சங்க காதுல வைத்து என்ன பண்ணுவாங்கன்னா கேட்பாங்க.
ஆமா ஆமா, கேட்பாங்க,
அதுல ஒரு அமைதியான ஒரு ஓம் அப்படின்ற பிரணவம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும்? ஒலித்து கொண்டே இருப்பதுதான் அதுல இருக்கக்கூடிய யதார்த்தம்.
சொல்லிக்கொண்டேதான் இருக்கும்.
சரிங்களா? இப்ப பூச நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்னா சனியுடைய நட்சத்திரம். சனினா என்ன? அவர் தான் கர்மகாரகன். அப்போ கர்மாவை வெல்லணும் அப்படின்னா அங்க யாருடைய அருள் தேவைன்னா குருவுடைய அருள் தேவை.
அருள் தரும்.
அதனாலதான் கர்மாவை வெல்லக்கூடிய நிலையில் சனியுடைய நட்சத்திரத்தில் குரு உச்சம். இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் மனத்தெளிவு. மந்திரத்தால மாங்காய் காய்க்க முடியுமா? மந்திரம் என்பது மனத்தெளிவு உள்ளமைக்கு. மந்திரம் யார் ஒருத்தர் மந்திரத்தால நல்ல பலனை பெறுவார்னா மனத்தெளிவு உள்ளவர் தான் மந்திரத்தை தெளிவாக படித்து பலனை பெற முடியுமே தவிர குழப்பமுடையவர் மந்திரத்தை படித்து என்ன பண்ண முடியாதுன்னா தெளிவடையவே முடியாது.
முடியாது.
அதை தாண்டிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா valumpuri sanguன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த valumpuri sangu யாரு கையில இன்னும் ஒருத்தரிடம் இருக்கும் அப்படின்னா சங்கநிதி அவர்கிட்ட தான் என்ன பண்ணும்னா இருக்கும்.
ம், கரெக்ட் சொல்லியிருந்தீங்க.
சங்கநிதி பத்மநிதி அப்படின்னு இருவர் இருக்கிறாங்க.
ம் ம்.
குபேரன் கிட்ட இந்த இரண்டு பெரிய நிதிகள் தான் அந்த குபேரனை எப்போதுமே வாழ்க்கையில ஏழை நிலைக்கு விடாமல் வாழ வைப்பதற்குரிய அடையாளம். அப்ப பூச நட்சத்திரம் அதுலதான் நம்ம குபேர பூஜை செய்யணும்னு நிறைய சொல்லியிருப்பாங்க.
ஆமா,
அதுல வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும்போது குபேர பூஜை செய்தால் உத்தமம்.
இணைந்து வரும். ம், நல்லது. ம்,
அப்போ அந்த பூச நட்சத்திரம் இரண்டு வடிவங்களாக சொல்லப்படுது. ஒண்ணு valumpuri sangu, இன்னும் ஒண்ணு தாமரை மலர். இப்ப குருவை தான் நம்ம கோடீஸ்வரருக்கு அதிபதியாக சொல்கிறோம்.
லட்சாதிபதிக்கு சுக்கிரன்னா கோடீஸ்வர கிரகம் என்பது யாரு?
கோடீஸ்வரர் குரு.
குரு பகவான் தான். அப்ப இந்த இடத்துல நம்ம கோடீஸ்வர நிலையை பெற வேண்டும் என்றால் வியாழக்கிழமை பூச நட்சத்திரத்தில் valumpuri sangu, அதிலும் குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய, நல்லா புரிஞ்சுக்கணும், கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் இணையக்கூடிய நாளில் நாம valumpuri sangu வந்து மகாலட்சுமியாக பாவித்து நாம பூஜை செய்கிறோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம செல்வ நிலை உயரும்.
கார்த்திகை மாதம் வர உயரும்.
வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள்.
சேர்ந்து வருகிறது.
அன்றைக்கு நாம என்ன பண்ணணும்னா, இது போல வலம்புரி சங்கிற்குன்னு ஒரு தனி பீடம் வாங்கணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சிறு தட்டுல நம்ம என்ன பண்ணலாம்னா பச்சை நெல் அல்லது பச்சை அரிசி நிரப்பி அதுல இந்த வலம்புரி சங்கை நம்ம என்ன பண்ணணும், வைத்து இந்த தாமரை மலரை நம்ம என்ன பண்ணணும், அந்த வலம்புரி சங்குக்குள்ள வைக்கணும். இப்ப இதுக்குள்ள ஏதாவது தீர்த்தம் விடணுமா? ஆம், நிச்சயமாக விடணும். இதுக்குள்ள விடக்கூடிய தீர்த்தம் எப்படிப்பட்ட தீர்த்தமாக இருக்கணும்னா சுத்தமான நீர் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து நான் சொல்லக்கூடிய சில மூலப்பொருட்களை பவுடர் பண்ணிக்கணும். என்ன அப்படின்னா கிராம்பு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஏலக்காய் விதை இருக்கு இல்லையா, அது எடுத்துக்கணும். சிறிது பச்சை கற்பூரம் என்ன பண்ணிக்கணும்னா எடுத்துக்க வேண்டியது அவசியமான ஒண்ணு.
எடுத்து
இப்போ கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, சரிங்களா? அப்போ இந்த இடத்துல இந்த ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரத்தை பவுடர் பண்ணி அதை அந்த வாட்டர்ல வலம்புரி சங் அந்த பவுடரை வலம்புரி சங்கில போட்டு அதுல தீர்த்தம் விட்டு, என்ன தீர்த்தம், சுத்தமான ஜலம் விட்டு அதுல வந்து கொஞ்சம் குங்குமப்பூ போட்டா அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைவான நன்மை தரக்கூடிய ஒரு தீர்த்தம். இது வந்து நம்மளுடைய சிவபெருமான் ஆகால விஷத்தை வந்து எப்படி வந்து வலம்புரி சங்களை ஊற்றி உண்டதனாலதான் அவருக்கு எந்த தொல்லையும் வரலன்றது உண்மையான விஷயம்.
ஆமாம்.
அது போல அந்த வலம்புரி சங்கில் ஊற்றப்படக்கூடிய அந்த தீர்த்தத்தை, சுத்தமான தீர்த்தத்தை நாம் இரவு தூங்குவதற்கு முன் பருகிவிட்டு நம்ம தூங்குறோம்னா நம்ம லைஃப்ல ரொம்ப நல்ல பலன் வந்து நிறைவா இருக்கும். அது குறிப்பிட்டு சொல்லும் போது இந்த வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாள்ல தீர்த்தமிட்டு தாமரைப்பூ வச்சு வில்வம் வைத்து நாம வில்வத்தாலேயே அர்ச்சனை செய்து வலம்புரி சங்கை மகாலட்சுமியாகவே வழிபாடு பண்ணும் பொழுது நம்ம வீட்டுல மிகப்பெரிய நல்ல பலன்கள் சிறப்பாக இருக்கும் என்பதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லம்மா. சோ இந்த பூஜைக்குரிய நேரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்.
ம் எப்ப பண்ணணும்?
காலையில வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து ஒரு ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பதுக்குள்ள நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த valumpuri sangu பூஜையை நீங்க மேற்கொள்ளலாம். காலையில ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பதுக்குள்ள பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அதிகாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த valumpuri sangu பூஜை பண்ணலாம். இதற்கு போற்றிகள் சொல்வதற்கு ஏதாவது உண்டா அப்படின்னா சந்திர பகவானுடைய போற்றிகள் இருக்கும், அதை சொல்லலாம்.
ம்
அப்படி இல்லைன்னா மகாலட்சுமியினுடைய போற்றிகள் இருக்கும், அதையும் சொல்லலாம். இரண்டு போற்றிகளை எதை வேணாலும் சொல்லலாம். அர்ச்சி அர்ச்சனைக்கு பயன்படுத்தக்கூடியது வந்து வில்வமாகத்தான் என்ன பண்ணணும்னா இருக்க வேண்டியது அவசியம்.
இருக்கணும்.
வில்வம் இல்லைன்னா எதை பயன்படுத்தலாம்னா மல்லிகை பூவை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து ஊசி மல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சந்தன முல்லைன்னு கூட சொல்லுவாங்க, அது யூஸ் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம்,
அதுவும் இல்லையா நூத்தி எட்டு தாமரை மலரை யூஸ் பண்ணலாம். அதுவும் இல்லையா என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம சாதாரணமா பவள மல்லி செடிகள்ல இருக்கும், அதை பறித்து யூஸ் பண்ணலாம். வாசனை மலர்கள் ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணி இந்த வலம்புரி சங்க பூஜை பண்ணி முடிச்சுட்டு நம்ம வணங்கி நம்ம செல்வ நிலை உயரணும்னு வேண்டுனா இந்த சங்க நிதி, இந்த பதும நிதின்னு ரெண்டு நிதிகள் இருக்காங்க இல்லையா, இந்த இரண்டு நிதிகளுமே உயர்ந்த நிதிகளாய் நம்ம வீட்டுல என்ன பண்ணுவாங்கன்னா எழுந்தருளி நமக்கு நன்மை அளிப்பார்கள். இதை வந்து நாம வந்து ரொம்ப சூப்பரா யூஸ் பண்ணணும். இதுவே குபேர நிதி கிட்ட இருக்கக்கூடிய இரு பெரும் நிதிகள். இவங்களை குறியீட்டின் வடிவாக நம்ம வைத்து பூஜிக்கிறதுனால நம்ம வீட்டுல செல்வம் நிறைவா சேரும். இந்த பூஜை பண்ணிட்டு அன்னைக்கு இந்த வியாழக்கிழமையில ஒரு ஒரு மணிக்குள்ள ஒரு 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 உப்பு பாக்கெட்டோ ஒரு உப்பு பாக்கெட்டோ அப்படி இல்லாதவா ஒரு கிராம் வெள்ளி காயினோ ஒரு கிராம் தங்க காயினோ வாங்கி பாருங்க, கண்டிப்பா மாற்றம் இருக்கும். உடனே சொல்லலாம், என்ன குருஜி எப்ப பார்த்தாலுமே உப்பு வெள்ளி தங்கமா, இதை தவிர வேற எதுவுமே இல்லையா? ஆனா இதுல உண்மை என்னன்னா, இந்த மாதிரியான குறிப்பிட்ட நாட்கள் வரும்பொழுது நாம் வாங்கி சேகரிக்கக்கூடிய இந்த வெள்ளியும் தங்கமும் நம் மனதிற்கு பலம் கொடுக்குது. மக்கள் வந்து எப்போ ரொம்ப மனத்தெளிவோட இருக்கும் பொழுது, ஒருத்தன் கிட்ட பணம் இந்த பூமியில இருக்கும்போது அவன் எல்லாத்தையுமே சாதிச்சிடலான்ற மனோதைரியத்துல இருப்பாங்க. அப்போ பணம் இல்லாமல் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அருளை வைத்து இந்த காலகட்டத்துல நீங்க பெருசா என்ன பண்ண முடியாதுன்னா இந்த பூமியில கலியுகத்துல வாழ்றது ரொம்ப கடினமான விஷயம். உண்மைதானே? நம்ம வேணா சொல்லலாம், ஞானத்தை பற்றி உபதேசிக்கலாம், இலவசமா எல்லாமே பண்றோம்னா எத்தனை பேரால பண்ண முடியும்?
நிச்சயமா
நபர் முடியவே முடியாது. நீ சுவாமியே வேணாப்பா, நீ முக்திக்கு மட்டும் வா, இந்த பிறப்பு எடுக்கிறது வந்து ரொம்ப ஒரு பாவ செயல்னு சொன்னா எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னா கலியுகத்துல ஒரு கொஸ்டின் மார்க். அப்ப கடவுளை இன்னைக்கு அதிகமா வழிபடுறதே எதற்காக அப்படின்னா கடன் தீரணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், இதுக்குதான். அப்போ அதுக்குன்னு இருக்கக்கூடிய சூட்சமும் மக்கள் திரும்ப திரும்ப என்ன கேட்கிறாங்களோ அதை தான் சொல்ல முடியும். இப்ப நான் ஞானத்தை பத்தி முக்தியை பத்தி சொல்லணும், எல்லாத்தையும் துறந்துட்டு வாங்கன்னு சொல்லணும். அப்ப மக்கள் என்ன பண்ணுவாங்க?
முடியாது.
முடியாது. அப்போ அதனால அதனாலதான் இந்த மாதிரியான அடிப்படையான நிலைகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அதை நம்ம சொல்றோம். இதை கரெக்டா ஃபாலோ பண்ணாலே நல்ல பலன் இருக்குமா.
இதை வந்து பூஜை அறையில வைக்கிறதுக்கு ஏதாவது திசைகள் இருக்கா? இந்த திசை நோக்கி வைக்கணும், அப்படிதான் பூஜை பண்ணணும், அந்த மாதிரி
நம்ம சுவாமியினுடைய திருவுருவப்படம் நம்ம ஆல்ரெடி பூஜை ரூம் டூர்லயே சிவபெருமானுக்கு முன்பாகத்தான் வைத்திருப்போம்.
முன்பா வச்சிருக்கோம்.
இந்த ஷார்ப்பான பகுதி வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி இந்த நுனி இருந்தால் போதுமானது.
ம் நல்லது. ஓகே. ஒருவேளை ஆப்ஷன் சங்கு எங்ககிட்ட இல்லை குருஜி, நாங்க என்ன பண்றது, வேற எதை வச்சு பூஜை செஞ்சா எங்களுக்கு ரொம்ப நல்லது இந்த சங்கு பூஜை அன்னைக்கு அப்படின்னா என்ன விஷயம்?
உம் பொதுவா ஏன்னா இந்த குபேர நிதி கிட்ட சங்க நிதி பதுப பதும நிதின்னு ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அவங்க கையில பதும நிதி கிட்ட பத்மம் இருக்கும், சங்க நிதி கிட்ட சங்கு இருக்கும்.
சங்கு சங்கு இருக்கும். ஆ
சரிங்களா? அப்ப இந்த இடத்துல நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா அந்த ரெண்டு குறியீடு இல்லாம பூச நட்சத்திரமே இல்லை, வேற எந்த வடிவத்திலுமே அவர் கிடையாது.
இல்லை,
ஒரு படி மேல போயிட்டு எதுவுமே இல்லைன்னா தாமரைப்பூ மஞ்சள் அதை வேணா வச்சுக்கலாம். வலம்புரி சங்குக்கு மாற்று வழியா என்ன பண்ணிக்கலாம்னா அந்த விரலி, அதாவது விரலி மஞ்சள் இல்லாம நம்ம கட்டி மஞ்சள் முகத்துக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி மஞ்சள் வந்து காய்ந்த மஞ்சளா இருக்கக்கூடாது, பச்சையான மஞ்சளா இருக்கணும்.
விரலி
பொங்கல் பானைக்கு கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி பச்சை பச்சை அதாவது காயாமல் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மையோட இருக்கக்கூடிய மஞ்சளை பச்சரிசி மேல வைத்து ஒரு பக்கம் தாமரைப்பூ வைத்து வழிபடலாம்.
பொங்கல் பானைக்கு கட்டும் பொழுது பச்சை வழிபடலாம்.
இதற்குரிய பலன் அதற்கு உண்டு.
ஸோ இது இல்லாட்டியும் ஆப்ஷனலாக அது பண்ணும்போது இதற்கான பலன் கிடைக்கும்.
உண்டு நிச்சயமா
நன்றி குருஜி. இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் நிறைய பேர் வீட்டில் அந்த காலத்துல இருந்தவங்க தலைமுறை தலைமுறையா பூஜை அறையில சங்க வச்சு பூஜை பண்ணுவாங்க.
நிச்சயமா
எதற்கு வச்சிருக்காங்க, ஏன் வச்சிருக்காங்கன்னு தெரியாது. அப்பா வைப்பாங்க, தாத்தா வைப்பாங்க, அதனால நாங்களும் பூஜை பண்றோம்னு. இதற்குள்ளேயும் இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, இவ்வளோ மகத்துவம் இருக்கு. அதுவும் கார்த்திகை மாசம் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் சேர்ந்த நாள்ல வந்து நீங்க அதை பண்ணும்பொழுது இன்னும் விசேஷம். இது மாதாந்திரம் வரக்கூடிய அந்த பூச நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் சேரும்போதும் பண்ணலாமா?
வராது.
ஓகே, கார்த்திகை மாசம் மட்டும்தான் வரும்.
எப்பவாதுதான் வரும், எப்போவாதுதான் வரும். கார்த்திகை மாதம் ஒண்ணு வரும், ஐப்பசி மாதம் வரும். இது ரெண்டுமே குபேர நிதியினுடைய அருள் அதிகமாக இருக்கிற மாதம். ஏன்னா இந்த இடத்துல வந்து சூரியன் தான் சிவபெருமான். இவர் என்ன ஆகிறார்னா இந்த ஐப்பசி மாதமும் கார்த்திகை மாதமும் பலகீனம் அடைகிறார். அப்ப தான் வச்சிருக்கக்கூடிய செல்வத்தெல்லாம் இரு பெரும் நிதிகள்கிட்ட கொடுத்துட்டு அவர் போயிடுறார்.
கொடுத்துட்டு ப ஆமா
அதுதான் மகாலட்சுமி, இன்னொன்னு குபேரன்.
ஆமா ஆமா
அதனால மேக்சிமம் இந்த ரெண்டு திதியுமே ஐப்பசி மாதத்துல ஒரு முறை வரும், கார்த்திகை மாதத்துலதான் அது இணைந்து வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
கார்த்திகை மாதத்துல கண்டிப்பா நிச்சயமா. ஏன்னா பாக்குறவங்களுக்கு அது ஒரு டவுட் வரும், மாசம் மாசம் கூட அந்த நட்சத்திரத்துல நான் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி.
உம் மேக்சிமம் ரேர் தான், மேக்சிமம் ரேரா தான் வரும். இந்த ரெண்டு மாதத்துல கண்டிப்பா இருக்கும்.
அழகான ஒரு விளக்கம் பார்த்துட்டு இருக்கவங்க. இதே மாதிரி ஜோதிடம் சம்பந்தமாகவும் டெய்லி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில நம்ம உபயோகப்படுத்த பொருளும் சரி, அதே மாதிரி ஜாதக ரீதியா அதை தாண்டி வாஸ்து அப்படின்னு ஒரு பெரிய விஷயம். ஏன்னா வீடும் வாழ்க்கையும் வாஸ்துவும் ஒன்று சேர்ந்தது அப்படின்னா குருஜி எல்லா பதிவுலையும் சொல்லிட்டு இருக்காரு. நம்மளோட குருஜியுடைய பிரணவ வாஸ்து கிளாஸ் வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நான்காம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரைக்கும் சென்னையில நடக்க இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களோட ஸ்லாட்ஸை புக் பண்ணிக்கோங்க. ஐந்து நாள் ஒரு தங்கமான வாய்ப்பு, குருஜி கூட சேர்ந்து அங்கேயே தங்கி இருந்து அவர் கூடயே அந்த ஐந்து நாள் அவர் கூடயே நீங்க பயணிக்கலாம். அதுவும் அந்த சாயங்காலத்துக்கு மேல அவர் வந்து ஒரு வந்திருக்கிற எல்லோருக்கும் இந்த சந்தேக கிளாஸை தாண்டி வந்து ஒரு ஒரு ஜாலியான டாக் அவர் கூட பேசும்போது இன்னும் அவர் கூட இருக்கிற கனெக்டிவிட்டி நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க. இந்த வாய்ப்பை நீங்களும் தவற விடாதீங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களோட ஸ்லாட்ஸை புக் பண்ணிக்கோங்க. அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி குருஜி.
நன்றிகள்மா.